ஸோ இதுதான். இது வந்து நான்
இவ்வளோதானா உங்க Subscription ல போட்ட வீடியோவா?
ஆல்ரெடி இந்த ரீலை வந்து நான் ரீல்ல போஸ்ட் பண்ணி அது நல்லா 1 மில்லியன் மேலலாம் போயிட்டு ஒரு 20 டேஸ் கழிச்சு 13th September நான் இதை வந்து இது பண்ணியிருக்கேன்.
அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது இதை தாண்டி.
ஆஹா, இதுதான்.
சரி, ஆனால் நிறைய பேர் வந்து கேட்குற கேள்விகள் வந்து இருக்கும்ல, Subscription ல எந்த வீடியோவுமே போடல, ஏன் இப்படி பண்றீங்க, உங்களை நம்பி நாங்கள் உள்ளே வந்திருக்கோம்.
அது ஆக்சுவலா அது தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. Subscription னா வந்து 18+ கண்டென்ட் தான் போடணும்னு இன்ஸ்டாகிராம் சொல்லவே இல்லை. நீங்க வேணாலும் போயிட்டு நீங்க யூடியூப்ல, குரோம்ல எதுல வேணாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். அது ஆக்சுவலா தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க தங்கம்ஸ். நீங்க அதை தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அது ஒரு ஃபீச்சர், அதை யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் யூஸ் பண்ண, நான் ஒரு மில்லியன் வரையும் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன், அதை யூஸ் பண்றது தப்பு இல்லையே. ஸோ அதனால நான் Subscription ல இதுல போட்ட வீடியோஸ் நான் போடலாமா நாங்கள் மெட்டால இவங்க பேசுனாங்க ஆக்சுவலி.
செக் பண்ணிட்டோம்.
அதுலயுமே
ஸோ ரெகுலர் வீடியோஸும் நீங்கள் Subscription ல போடலாம்.
அப்படின்னு சொன்னது. அதனால நாங்க யூஸ் பண்றோம். அது வந்து எப்படி வந்து இப்படி மாறுச்சுன்றது அது அப்படி யோசிக்கிறத விட நான் அதை பண்ணல மெயினா.